என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய பதிவில் கடந்த ஐம்பது நாட்களாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து அதிசாரத்தை பெற்றுள்ளார். அந்த அதிசாரத்தில் ஐப்பசி இருபத்தி ஐந்தாம் நாள் வக்கரமடைந்துள்ளார். அதாவது புனர்பூசம் நான்காம் பாதத்தில் வக்கரம் அடைந்து இப்பொழுது கார்த்திகை இருபதாம் நாள் அதிசார வக்கரம் பெற்று திரும்பவும் முதல் இருந்த இடத்துக்கு பின்னாடி வீட்டுக்கு மிதுன ராசிக்கு சென்று விட்டார். இதன் பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் விரிவாக எனது அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.